விஷயம். இதையெல்லாம் புரிஞ்சுக்கிறாம ஆன்மீகவாதி உடனே இதை பண்ணுனா அதாயிருவேன், அதை பண்ணுனா இதை எதாயிர முடியும்? எதுவுமே ஆக முடியாது. ஆக முடியுமா? தனக்கு தானே சீர்திருத்தம் பண்ணணும், தன்னை உணரணும், தன்னுடைய நிலையை நம்ம புரிஞ்சு நம்மளுடைய நிலைப்பாட்டை என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நாம தனி மனித ஒழுக்கத்தோட பயணம் பண்ணி நாலு பேர் முன்னாடி நல்லவனா வாழ்ந்து காட்டி நாலு பேருக்கு நன்மையை செய்து காலத்தை போக்கும் போது தான் உன்னுடைய பிறவி பலனுக்கு என்னங்கிறது ஒரு துரிதமான ஒரு லயனை உனக்கு காட்டி கொடுப்பாங்க.
ம்.
அது தவிர விட்டுட்டு நீ நான் அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம், அங்கே போய் அதை செஞ்சிடலாம் இங்கே இதை செஞ்சிடலாம், மண்டி போட்டுக்கிட்டு உக்காந்துருந்தா சரியா, அதெல்லாம் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. அவர் சொன்ன மாதிரி தியானம்ங்கிறது கூட வந்து என்னன்னா அடிப்படை தான்மா. உங்களுடைய மனநிலையை ஒருநிலைப்படுத்துறதுக்கு தான் தியானம். அதை தாண்டி தியானத்துல ஒன்றும் பெருசா சாதிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம ம மனம் வந்து அலைபாயுது இல்லை, அதை வந்து ஒருநிலைப்படுத்துறதுக்கு தான்.
ம்.
அந்த ஒருநிலைப்படுத்துறதுக்கு தான் உட்காந்து தியானம் பண்ணுங்க தியானம் பண்ணுங்கன்னு சொல்றோம். நீ உட்காந்து ஒருநிலைப்பட்டு தியானத்துக்குள்ள ஒருநிலைப்பட்டுட்டேன்னா உன்னுடைய சரீரம் உன்னுடைய மனநிலை ஆன்மாவோடு அப்படி இணைய ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் தியானமாவது மண்ணாங்கட்டி ஆகுது, அதுக்கப்புறம் தேவையில்லை.
ம்.
புரியுதா நான் சொல்றது? அது பாட்டுக்கு அது ஓடிக்கிட்டே இருக்கும். அது ஓட்டத்தை யாரும் நிறுத்த முடியாது. அதை அந்த நிலைப்பாட்டை நம்ம வந்து புரிஞ்சு நடக்கிறதுக்கும் அதுக்குண்டான தகுதியை நம்ம ஏற்படுத்திக்கிறதுக்கு மாத்திரம்தான் அந்த ஒரு கோட்டில் நம்மளை நிற்க வைக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த தியானம் தியானம் தியானம்னு சொல்றது.
ம்.
அந்த மனநிலை ஒருநிலைப்படுத்தணும் அப்படின்னு சொல்றது. அது முழுமையாக ஓரளவுக்கு தியானத்தில் முழுமையாக உட்காந்து நம்ம மனநிலை ஒன்று, அதை மனம் செம்மை அடைஞ்சால் மந்திரம் தேவையில்லைன்னு சொன்னது மாதிரி அவ்வளோதான்.
தேவை.
உன் மனசு வந்து ஒருநிலைப்பட்டுருச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு கழுதியும் தேவையில்லை.
தேவை.
அதுக்கப்புறம் நீ விலகி போகணும்னாலும் போகவும் முடியாது,
முடியாது.
அது இழுத்துட்டு போய்கிட்டே இருக்கும் உங்களை.
ஆமாங்க சார்.
புரிஞ்சதா? தே எங்க நீ போற வா அப்படின்னு சொல்லி இந்த தூண்டி போட்டது மாதிரி போட்டு இழுத்துக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். அது வரைக்கும் தான் தியானம்ங்கிறது. அதை பண்ணு இதை பண்ணு இந்த மந்திரத்தை சொல்லு அந்த மந்திரத்தை சொல்லுன்னு சொல்றது. அதுலேயும் கூட நீ வந்து உட்கார்ந்து